இது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய பிரதான செய்திகள். செய்தி ஆசிரியர் தேவாமதன். செய்திகளை வாசிக்கும் நான் துரையப்பா வினோத் கண்ணன். முதலில் தலைப்புச் செய்திகள். சுவிஸிலிருந்து இலங்கைக்கு சென்ற நபர் கட்டுநாயக்க விமான நிலையத்தில் கைமாறப்பட்ட பொருள், தீவிர விசாரணையில் அதிகாரிகள். பிரான்சிலிருந்து நண்பியை காண சுவிஸ் வந்த யாழ் குடும்பஸ்தர், கணவன் கொலைவரி தாக்குதல். சென்காலனில் ஏடிஎம் வெடிவைத்து தகர்ப்பு, கொள்ளையர்கள் தப்பியோட்டம், மோப்ப நாய்களுடன் அலையும் போலீசார். அதிக வரிகள் குறித்த பயம், சுவிட்சர்லாந்திலிருந்து வெளியேற ஆயத்தமாகும் செல்வந்தர்கள். ஜுக் கண்டோனில் குப்பை லோரிகளில் ஏற்பட்ட அதிரடி மாற்றம், மக்கள் வரவேற்பு. உங்கள் வரி படிவங்களை துல்லியமாகவும் நம்பகமாகவும் நிரப்பி சிறந்த வரி தீர்வுகளை பெற்றுக்கொள்ள பத்தாண்டுகளுக்கு மேலான அனுபவம் கொண்ட P R accounting and controlling நிறுவனத்தை நாடுங்கள். P R accounting and controlling, உங்கள் நம்பிக்கையின் நிலையான பங்காளி. புலம்பெயர் தேசத்தில் ஓடி உழைக்கும் உங்களுக்காக பணத்தோடு சேர்த்து ஆரோக்கியத்தையும் மீட்டெடுக்கும் அரிய வாய்ப்பு. இன்றைய எமது கெசுண்டாய்ட் அண்ட் குளுக்ரை ஆற்றுப்படுத்தல் வகுப்புகளில் இணைந்து உங்கள் வாழ்வை ஒளிமயமாக்குங்கள். மேலதிக விவரங்களுக்கு பூஜ்ஜியம் ஏழு ஆறு ஐம்பது அறுபத்தி ஏழு எண்ணூற்று அறுபது. தொடர்பான விரிவான செய்திகள். சுவிட்சர்லாந்தில் கஞ்சா பயன்படுத்துவதை சட்ட ரீதியானதாக அங்கீகரிப்பதற்கு பொது வாக்கெடுப்பு நடத்தப்பட உள்ளதாக கூறப்படுகிறது. சுவிட்சர்லாந்து அரசாங்கம் கஞ்சா பயன்பாட்டுக்கு எதிரான தடையை நீக்குவது குறித்து கவனம் செலுத்தி வருகிறது. அரசியல் ரீதியாக இந்த தடையை நீக்குவதற்கு திட்டமிடப்பட்டாலும் இந்த தடை நீக்கத்திற்கு மக்களின் ஆதரவு அவசியமானது என்பது குறிப்பிடத்தக்கது. எனவே கஞ்சா போதைப் பொருள் பயன்படுத்துவதனை சட்ட ரீதியானதாக ஆக்க வேண்டுமானால் அதற்கு பொது வாக்கெடுப்பில் மக்கள் ஆதரவினை வழங்க வேண்டும். சுவிட்சர்லாந்தில் சுமார் நான்கு விதமானவர்கள் கஞ்சா போதைப் பொருளை பயன்படுத்துகிறார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. கஞ்சா போதைப் பொருள் பயன்படுத்துவதை சட்ட ரீதியாக அறிவிக்கும் சட்டம் மூலம் ஒன்று நாடாளுமன்றில் மீண்டும் கொண்டு வரப்பட உள்ளதாக கூறப்படுகிறது. சுவிட்சர்லாந்தில் சட்டவிரோத போதைப் பொருளாக கஞ்சா காணப்படுகின்றமையும் சுட்டிக்காட்டத்தக்கது. டீப் சீக் தொழில்நுட்பத்தை உன்னிப்பாக அவதானிப்பதாக சுவிட்சர்லாந்து தெரிவித்துள்ளது. சீனாவின் புதிய தொழில்நுட்பமான டீப் சீக் அண்மைய நாட்களில் சர்வதேச ரீதியில் பெரும் பரபரப்பினை ஏற்படுத்தியது. டீப் சீக் நிறுவனத்தின் பங்கு பெறுமதி எதிர்பாராத விதமாக பாரிய அளவில் அதிகரிப்பினை பதிவு செய்திருந்தது. எனினும் சில நாடுகளில் இந்த தொழில்நுட்பத்திற்கு தடை விதிக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக இத்தாலியில் டீப் சீக் தொழில்நுட்பத்துக்கு தடை விதிக்கப்பட்டுள்ளதாகவும் தரவு பாதுகாப்பு ஏதுக்களை கருத்தில் கொண்டு இவ்வாறு தடை விதிக்கப்பட்டுள்ளதாகவும் கூறப்படுகிறது. சீன நிறுவனம் ஒன்றினால் டீப் சீக் எனும் தொழில்நுட்பம் அறிமுகம் செய்யப்பட்டுள்ளது. இது ஒரு செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பம் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இந்த டீப் சீக் செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பத்தின் அறிமுகம் அமெரிக்காவின் முன்னணி தொழில்நுட்ப நிறுவனங்களுக்கு பெரும் சவாலை ஏற்படுத்தியுள்ளது. அண்மைய நாட்களில் அமெரிக்காவின் முக்கிய தொழில்நுட்ப நிறுவனங்களின் பங்கு பெறுமதி எதிர்பாராத விதமாக சரிவினை சந்தித்திருந்தது. இவ்வாறான ஒரு பின்னணியில் குறித்த தொழில்நுட்பத்தை உன்னிப்பாக அவதானித்து வருவதாக தெரிவித்துள்ளனர். டீப் சீக் செயலியை உலகளவில் பல மில்லியன் பேர் தரவிறக்கம் செய்துள்ளனர். சுவிட்சர்லாந்தில் இந்த செயலிகளை பயன்படுத்தும் பயனர்களே அந்த செயலிகள் குறித்த பொறுப்பினை ஏற்க வேண்டும் என கூறப்படுகிறது. பயனர்கள் சீனாவின் தரவு பாதுகாப்பு நிலைமைகள் குறித்த அவதானத்தோடு இருக்க வேண்டும் என சுவிட்சர்லாந்து அரசாங்கம் அறிவித்துள்ளது.
சுவிட்சர்லாந்தில் மாரடைப்பு காரணமாக பெண்களுக்கு அதிக அளவு பாதிப்பு ஏற்படுவதாக கூறப்படுகிறது. மாரடைப்பு ஏற்பட்டதன் பின்னர் ஆண்கள் உயிர் பிழைக்கும் எண்ணிக்கையுடன் ஒப்பீடு செய்யும் போது பெண்கள் அதிக அளவில் நோய்வாய்ப்படுவதாக கூறப்படுகிறது. பெண்கள் தீவிர சிகிச்சை பிரிவுகளில் அனுமதிக்கப்படுவது குறைவதாகவும் அதிநவீன சிகிச்சைகள் வழங்கப்படுவது குறைவு எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. பாசல் பல்கலைக்கழக ஆய்வாளர்களினால் மேற்கொள்ளப்பட்ட ஆய்வொன்றின் மூலம் இந்த விடயங்கள் வெளியிடப்பட்டுள்ளன. கடந்த இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு வரையிலான காலப்பகுதியில் மாரடைப்பினால் பாதிக்கப்பட்டவர்கள் பற்றிய விவரங்களை ஆராய்ந்து இந்த தகவல் வெளியானது. உயிரியல் மாற்றங்கள், சமூக கட்டமைப்பு மாற்றங்கள் உள்ளிட்ட பல்வேறு காரணிகளினால் இவ்வாறு நோய் பாதிப்பு மற்றும் சிகிச்சை முறைமைகளில் இடைவெளி காணப்படுவதாக ஆய்வாளர்கள் தெரிவித்துள்ளனர். சுவிட்சர்லாந்தில் வங்கிகள் பல ஆட்குறைப்பு நடவடிக்கை மேற்கொள்ள இருப்பதாக வெளியாகியுள்ள தகவல் வங்கி பணியாளர்கள் பலருக்கு அச்சத்தை உருவாக்கியுள்ளது. சூரிச் மாகாண வங்கியை தவிர மற்ற பல வங்கிகள் ஆட்குறைப்பு நடவடிக்கையில் ஈடுபட இருக்கின்றன. ஏற்கனவே யூபிஎஸ் வங்கி ஆட்குறைப்பு நடவடிக்கைகளில் ஈடுபட்டு வருகிறது. ஜூலியஸ் பார் வங்கி நூற்றுக்கணக்கானோர் வேலை இழக்கலாம் என தெரிவித்துள்ளது. இந்த வாரம் எத்தனை பேர் வேலை இழக்க இருக்கிறார்கள் என்பது தொடர்பான விவரங்களை மேலும் பல வங்கிகள் வெளியிட உள்ளன. ஆகவே சுவிஸ் வங்கி பணியாளர்கள் பலர் வேலை இழக்க நேரிடலாம் எனும் அச்சத்தில் இருக்கின்றனர். சுவிட்சர்லாந்திலிருந்து இலங்கைக்கு சென்ற தமிழர் ஒருவரிடம் கட்டுநாயக்க விமான நிலையத்தில் லஞ்சம் பெற்ற ஊழியர் தொடர்பில் விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளன. கட்டுநாயக்க விமான நிலையத்தில் பணியாற்றும் குடிவரவு மற்றும் குடியகல்வு திணைக்களத்தின் சில ஊழல் அதிகாரிகளின் மோசடி நடவடிக்கைகள் குறித்து சிறப்பு விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளன. குடிவரவு மற்றும் குடியகல்வுக்கான பதில் கட்டுப்பாட்டாளர் நாயகத்தின் உத்தரவுக்கு இணங்க இந்த விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளன. கட்டுநாயக்க விமான நிலையத்தின் வருகை மற்றும் புறப்பாட்டு முனையங்களில் சில அதிகாரிகள் பயணிகளிடமிருந்து வெளிநாட்டு மதுபான போத்தல்கள் மற்றும் சாக்லேட் பார்சல்களை லஞ்சமாக பெற்ற சம்பவம் தொடர்பான தகவல்கள் வெளியாகின. டிசம்பர் மாதம் முப்பத்தோராம் தேதி விமான நிலைய வருகை முனையத்தில் உள்ள அதிகாரிகள் இருபத்தைந்து ஆண்டுகளுக்கு பின்னர் சுவிட்சர்லாந்திலிருந்து நாடு திரும்பிய இலங்கை தமிழர் ஒருவரிடமிருந்து இரண்டு வெளிநாட்டு மதுபான போத்தல்களை லஞ்சமாக பெற்றனர். ஜனவரி மாதம் இரண்டாம் தேதி அவர் மீண்டும் இலங்கையை விட்டு வெளியேறிய போது விமான நிலையத்தின் புறப்பாட்டு முனையத்திலிருந்த அதிகாரிகள் இரண்டு வெளிநாட்டு மதுபான போத்தல்களையும் ஒரு சாக்லேட் பார்சலையும் பெற்றுக் கொண்டுள்ளதாக ஆதாரங்களுடன் உறுதி செய்யப்பட்டுள்ளது. அவ்வாறு வெளியான தகவல்களை தொடர்ந்து விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டன. இதையடுத்து அந்த செயலில் ஈடுபட்ட ஒரு அதிகாரி உடன் அமலுக்கு வரும் வகையில் தண்டனை இடமாற்றம் செய்யப்பட்டுள்ளார். இந்த சம்பவம் குறித்து முதற்கட்ட விசாரணையும் நடத்தப்படுகிறது. எதிர்காலத்தில் இதுபோன்ற நடவடிக்கைகள் இடம்பெறாமல் தடுக்க தேவையான நடவடிக்கைகளை எடுக்குமாறு குடிவரவு மற்றும் குடியகல்வு கட்டுப்பாட்டாளர் நாயகம் அறிவுறுத்தியுள்ளார். அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு டிரம்பின் வரி விதிப்பு காரணமாக சுவிட்சர்லாந்தின் உற்பத்தி துறை பாதிக்கப்படும் என கூறப்படுகிறது. கனடா, மெக்சிகோ மற்றும் சீனா ஆகிய நாடுகளின் ஏற்றுமதிகள் மீது அமெரிக்க அரசாங்கம் வரி விதித்துள்ளது. எனினும் இந்த வரி விதிப்புகளானது நாட்டின் உற்பத்தி துறையை பாதிக்கும் என சுவிஸ் அமைப்புகள் சுட்டிக்காட்டியுள்ளன. இந்த வரி விதிப்பானது உலக பொருளாதாரத்தில் தாக்கம் செலுத்தும் என சுவிஸ் உற்பத்தியாளர்கள் அமைப்பின் தலைவர் ஸ்டெஃபான் ப்ரூபாச்சர் தெரிவித்துள்ளார். அமெரிக்காவில் பொருட்களின் விலைகள் உயர்வடையும் என அவர் சுட்டிக்காட்டினார். சீனா மற்றும் மெக்சிகோவில் இயங்கி வரும் சுவிஸ் துணை நிறுவனங்கள் கூடுதல் பாதிப்புகளை எதிர்நோக்க நேரிடும் என சுட்டிக்காட்டப்படுகிறது.
வரி விதிப்பினால் உற்பத்தி செலவு அதிகரிக்கப்பட்டாலும் அதனை நுகர்வோர் மீது சுமத்த முடியாது எனவும் அவ்வாறு சுமத்தினால் பாதிப்புகள் ஏற்படும் எனவும் தெரிவிக்கப்படுகிறது. சிறிய விளம்பர இடைவெளியின் பின்னர் செய்திகள் தொடரும். நிதிச்சுமையால் நிம்மதி இழந்து தவிக்கிறீர்களா? உங்களின் அவசர நிதி தேவைகளுக்கு குறைந்த வட்டி வீதத்தில் மூன்று லட்சம் பிராங்குகள் வரை கடனாக பெறலாம். கிரெடிட் பாண்ட் டாட் சி இலவச ஆலோசனைகளுக்கு பூஜ்ஜியம் ஏழு ஆறு ஐம்பத்தி ஒன்பது இருநூற்று தொண்ணூற்றி ஒன்பது தொண்ணூற்றி ஏழு. சூரிச் நகரில் உங்கள் எண்ணம் போல் புத்தம் புதிய டிசைன்களில் நகைகளை பெற்றுக் கொள்ளவும் பழுதடைந்த நகைகளை உடனுக்குடன் திருத்திக் கொள்ளவும் நாட வேண்டிய ஒரே இடம் ஏ கே கோல்ட் ஜுவல்லரி. நம்ப முடியாத விலை கழிவுகளுடன் நகை பிரியர்களின் நம்பிக்கையான நிறுவனம். இப்போதே அழையுங்கள் பூஜ்ஜியம் ஏழு எட்டு முப்பத்தி ஒன்று முப்பத்தி ஒன்று பூஜ்ஜியம் எண்பத்தி ஒன்று. பிரான்சிலிருந்து தனது நண்பியை காண்பதற்கென சுவிஸ் சென்ற யாழ்ப்பாணத்தை பின்புலமாக கொண்ட இரு பிள்ளைகளின் தந்தையான குடும்பஸ்தர் ஒருவர் சுவிஸ் வாழ் பெண்ணின் கணவனால் தாக்கப்பட்ட சம்பவம் ஒன்று பதிவாகியுள்ளதாக கூறப்படுகிறது. சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், குறித்த பிரான்ஸ் வாழ் தமிழர் சுவிட்சர்லாந்தில் வசிக்கும் யாழ்ப்பாணம் தீவு பகுதியைச் சேர்ந்த பெண் ஒருவரோடு நட்பில் இருந்துள்ளதாக கூறப்படுகிறது. இதையடுத்து நண்பியை காண சுவிட்சர்லாந்துக்கு சென்றதாகவும் கூறப்படுகிறது. குறித்த நண்பியின் வீட்டுக்கு பிரான்ஸ் நபர் சென்றபோது அங்கு வந்த பெண்ணின் கணவன் பிரான்ஸ் நபரை நைய புடைத்ததோடு மனைவியையும் தாக்கிவிட்டு சென்றதாக தெரிவிக்கப்படுகிறது. இதையடுத்து தாக்குதலுக்குள்ளான பெண்ணின் பதினெட்டு வயது மகள் போலீசாருக்கு தகவல் வழங்கியதை அடுத்து அங்கு சென்ற போலீசார் பிரான்ஸ் வாழ் நபரையும் பெண்ணையும் மருத்துவமனையில் அனுமதித்துள்ளதாக அந்த தகவல்கள் கூறுகின்றன. அதே சமயம் இருவர் மீதும் தாக்குதல் நடத்திய பெண்ணின் கணவரையும் போலீசார் கைது செய்துள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. சுவிஸில் உள்ள ஜுக் கண்டோனில் இந்த ஆண்டு முதல் வீட்டு கழிவுகளை அகற்றுவதற்கு இதுவரை டீசல் இயந்திரத்தில் இயங்கும் கழிவு எடுக்கும் பாரவூர்திகள் பயன்படுத்தப்பட்டு வந்துள்ளன. தற்போது டீசலை முற்றிலும் தவிர்த்து மின்சாரத்தில் இயங்கும் கழிவு எடுக்கும் பாரவூர்திகள் பயன்பாட்டுக்கு வந்துள்ளன. இந்த பாரவூர்திகளுக்கு மின்சாரம் ஏற்றுவதற்கு சூரிய சக்தி மற்றும் நீர் மின்சாரம் மூலம் மின்சாரங்கள் வழங்கப்படுகின்றன. டீசல் இயந்திரத்தில் இயங்கும் கழிவு அகற்றும் பாரவூர்திகளிலிருந்து வெளிவரும் சத்தம் மற்றும் கரிய அமில வாயு நகரை மாசுபடுத்துகிறது. டீசல் இயந்திர கழிவகற்றும் பாரவூர்தியை வாங்கும் விலையை விட மின்சார கழிவகற்றும் பாரவூர்தியின் விலை இரண்டு மடங்காகும். கழிவகற்றும் பாரவூர்திகளுக்கு மின்சாரம் ஏற்றுவதற்காக ஜுக் நகரின் மாநகராட்சியில் உள்ள தொழில்துறையில் ஒரே நேரத்தில் முப்பத்தி இரண்டு வாகனங்களுக்கு மின்சாரம் ஏற்றும் வகையில் ஒரு பெரிய சூரிய சக்தி பூங்கா அமைக்கப்பட்டுள்ளது. இங்கிருந்தே மின்சாரம் வழங்கப்படுகிறது என்பதும் குறிப்பிடத்தக்கது. பிப்ரவரி மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து திங்கட்கிழமை அதிகாலை ஒன்று முப்பது மணிக்கு பிறகு ஏ பதிமூன்று மோட்டார் பாதையில் உள்ள ரைன்டலோஸ்ட் ஓய்வு நிறுத்தத்தில் அடையாளம் தெரியாத குற்றவாளிகள் ஒரு ஏடிஎம்ஐ வெடிக்க செய்தனர். பின்னர் சந்தேக நபர்கள் சம்பவ இடத்திலிருந்து தப்பி ஓடிவிட்டனர். மேலும் அவர்கள் பணத்தை திருட முடிந்ததா என்பது தெளிவாக தெரியவில்லை. இந்த வெடிப்பானது பல்லாயிரக்கணக்கான சுவிஸ் பிராங்குகளுக்கு சேதத்தை ஏற்படுத்தியுள்ளது. சென்ட் காலன் கண்டோனல் காவல்துறை இப்போது சாட்சிகளை தேடுகிறது. தற்போதைய கண்டுபிடிப்புகளின்படி குற்றவாளிகள் வெடிபொருட்களை பயன்படுத்தி தனி ஏடிஎம்ஐ அழித்து அதை கடுமையாக சேதப்படுத்தினர். பின்னர் அவர்கள் கூர் நோக்கி முன்னரே திருடப்பட்ட ஒரு காரில் தப்பி சென்றுள்ளனர். தப்பிச் சென்று ஏ பதிமூன்று மோட்டார் பாதையில் தெற்கே சர்கான்ஸ் நோக்கி சென்றனர். இயந்திரத்திலிருந்து ஏதேனும் பணம் எடுக்கப்பட்டதா என்று அதிகாரிகள் இன்னும் விசாரிக்கின்றனர். சென்ட் காலன் கண்டோனல் காவல்துறை, லெச்சன்ஸ்டீன் தேசிய காவல்துறை மற்றும் சுங்கம், அத்துடன் எல்லை பாதுகாப்புக்கான கூட்டாட்சி அலுவலகத்தை சேர்ந்த பல போலீஸ் ரோந்து படையினர் உடனடியாக ஒரு தேடுதல் நடவடிக்கை ஆரம்பித்தனர். தப்பி செல்லும் வாகனம் நெடுஞ்சாலையில் சிறிது நேரம் காணப்பட்டது. ஆனால் சந்தேக நபர்கள் காரை கைவிட்டு வனவிலங்கு பாதுகாப்பு வேலியை தாண்டி அருகிலுள்ள காட்டுக்குள்ளேறி கால்நடையாக தப்பிச் சென்றுள்ளமை தெரிய வந்துள்ளது. ட்ரோன்கள் மற்றும் ஒரு போலீஸ் நாய் உதவியோடு தேடுதல் வேட்டை ஆரம்பிக்கப்பட்ட போதிலும் குற்றவாளிகளை கண்டுபிடிக்க முடியவில்லை. சூரிச் தடயவியல் நிறுவனம் மற்றும் சென்ட் காலன் கண்டோனல் காவல்துறையின் தடயவியல் நிபுணர்கள் சம்பவ இடத்துக்கு அனுப்பப்பட்டனர். சென்ட் காலன் கண்டோனல் காவல்துறை, பெடரல் காவல்துறை மற்றும் அட்டர்னி ஜெனரல் அலுவலகத்தோடு இணைந்து இந்த வழக்கில் விசாரணையை தொடங்கியுள்ளன. சுவிட்சர்லாந்து நீண்ட காலமாக செல்வந்தர்களுக்கு விருப்பமான இடமாக இருந்து வருகிறது. அதன் நிலையான பொருளாதாரம் மற்றும் சாதகமான வரி கொள்கைகளினால் இந்த ஈர்ப்பு ஏற்படுகிறது. இருப்பினும் இது விரைவில் மாறக்கூடும். ஆகஸ்ட் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டில் தொடங்கப்பட்ட இளம் சுவிஸ் சோசலிஸ்ட் கட்சியினால் முன்மொழியப்பட்ட ஒரு முயற்சி ஐம்பது மில்லியன் பிராங்குகள் அல்லது அதற்கு மேற்பட்ட பரம்பரை சொத்துகளுக்கு கணிசமான அதிக வரிகளை அறிமுகப்படுத்துவதை நோக்கமாக கொண்டுள்ளது. இந்த வரிகளிலிருந்து வரும் வருவாய் சுற்றுச்சூழல் மற்றும் காலநிலை பாதுகாப்பு திட்டங்களுக்கு ஒதுக்கப்படும். இந்த முயற்சியின் மீதான பொது வாக்கெடுப்பு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரை எதிர்பார்க்கப்படவில்லை என்றாலும் அத்தகைய வரி உயர்வுகளுக்கான சாத்தியக்கூறு ஏற்கனவே தாக்கத்தை ஏற்படுத்தி வருகிறது. ஆலோசனை நிறுவனமான பி டபிள்யூ சியின் புதிய அறிக்கை பல செல்வந்தர்கள், குறிப்பாக வெளிநாட்டு மில்லியனர்கள் மற்றும் பில்லியனர்கள் சுவிட்சர்லாந்தில் குடியேறுவதற்கான தங்கள் முடிவை மறுபரிசீலனை செய்கிறார்கள் அல்லது வெளியேற தேர்வு செய்கிறார்கள் என்பதை காட்டுகிறது. பி டபிள்யூ சி ஆய்வின்படி வரி அதிகரிப்புகள் முன்மொழியப்பட்டபடி செயற்படுத்தப்பட்டால் சுவிட்சர்லாந்து கடுமையான நிதி விளைவுகளை எதிர்கொள்ளக்கூடும். செல்வந்தர்கள் வெளியேறுவது பில்லியன் கணக்கான பிராங்குகள் வரி வருவாயை இழக்க வழிவகுக்கும். இந்த இழப்பை ஈடு செய்ய பாதிக்கப்பட்ட மண்டலங்களில் உள்ள சாதாரண குடியிருப்பாளர்கள் இடைவெளியை நிரப்ப அதிக வரிகளை செலுத்த வேண்டியிருக்கும். இந்த முயற்சியை சுற்றியுள்ள நிச்சயமற்ற தன்மை ஏற்கனவே பல மில்லியனர்கள் சுவிட்சர்லாந்துக்கு குடிபெயர்வதை ஊக்கப்படுத்துவதாக லவுசான் பல்கலைக்கழகத்தின் பொருளாதார பேராசிரியர் மேரியஸ் ப்ரூல்ஹார்ட் எச்சரிக்கிறார். அவர்களில் பலர் இங்கு இடம்பெயர்வதற்கு முன் தயங்குவார்கள் என்று கருத வேண்டும் என்று தெரிவித்தார். வாக்கெடுப்புக்கு இன்னும் பல ஆண்டுகள் இருக்கும் நிலையில் அதி பணக்காரர்களுக்கு வரி விதிப்பது சுவிட்சர்லாந்தின் பொருளாதாரத்திற்கு பயன் அளிக்குமா அல்லது தீங்கு விளைவிக்குமா என்பது குறித்த விவாதம் வரும் மாதங்களில் தீவிரமடையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இதுவரை நீங்கள் கேட்டது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய பிரதான செய்திகள். அத்துடன் இதுபோன்ற சுவிட்சர்லாந்தின் பிரதான மற்றும் பிராந்திய செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள சுவிஸ் தமிழ் டிவி யூடியூப் சேனலை பார்வையிடுங்கள். அத்தோடு சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் இப்போதே சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.